ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பார்ட்டு 1, 2, 3 இந்த 3 பார்ட்டையும் சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ராஜாவோட தங்கச்சியோட கல்யாணத்துக்காக எல்லாருமே கிராமத்துக்கு வராங்க. அப்போ வரும்போது பார்த்தோம்னா ராஜாட்ட வந்து சில பேர் கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னடா நீ வந்து இந்த போட்டியிலலாம் கலந்துக்க மாட்டியா, நீங்க கலந்துக்க போற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் மாறன் கேட்குறாங்க, என்னண்ணா உன்னை போட்டு இந்த போட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீ என்னடா பேசாமல் பார்த்துட்டு இருக்கிற, என்ன எங்கள் அண்ணனை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா என்ன, நான் அந்த போட்டிக்கு வாரேன் அப்படின்னு சொல்லும் போது மாறா தயவுசெய்து கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இரு, வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே போனதுமே வந்து மாறனையும் வீராவும் எல்லாரையும் பார்த்து அவங்க குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ புதுசாக கல்யாணம் ஆகிருக்கிற ஜோடிக்கு பாலும் பழமும் கொடுங்க அப்படிங்கவும் வீராவுக்கும் மாறனுக்கும் வந்து பாலும் பழமெல்லாம் கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா பிரியாவை எங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே பிரியா எங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லவும் பிரியா பார்த்தோம்னா யாருக்கிட்டேயோ ஃபோன் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து பார்க்குறாங்க, என்ன பிரியா வந்து ஃபோன் பேசிட்டு இருக்கிறா, அவள் ஃபோன் பேசுறதை பார்த்தாலே சரியில்லையே, யாரையோ லவ் பண்ணுவாளோ, இவளுக்கு தானே கல்யாணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் இவ வந்து ஃபோன் பேசுறதை பார்த்தா யாரையோ லவ் பண்ணுற மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மாறனுக்கு வந்து பிரியா மேல சந்தேகம் வருது. அடுத்துங்க பார்த்தோம்னா அங்கே ராமச்சந்திரனையும் அவங்க அண்ணனையும் காட்டுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கேட்குறாங்க, பிரியாவுக்கு நீங்கள் சம்மந்தம் பண்ணியிருக்கிறீங்களே, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை பற்றி விசாரிச்சிங்களா, எல்லாம் நல்லவங்க தானா அப்படின்னு சொல்லி வந்து ராமச்சந்திரன் கேட்கும்போது அப்போ வந்து அவங்க ராஜாவோட அண்ணன் சொல்கிறாங்க, ஆமாம் தம்பி ஒரு பிரச்சனையும் கிடையாது, அந்த சம்மந்தம் ரொம்பவே நல்ல சம்மந்தம், சொல்ல போனாக்கி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன் நான் இந்த மாதிரிக்கு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் பிரியாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. சரி வாங்க நம்ம எவ்வளோ நேரம் தான் வீட்டிலே இருக்கலாம், எங்கேயாவது போய் வெளியே சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பார்த்தோம்னா கண்மணி, ராகவ், வீரா, மாறன் எல்லாரும் வந்து ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வந்துட்டு இருக்குது. மாறன் வந்து அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சொல்லி அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கீழே விழுந்த மாதிரிக்கு மாறன் வந்து ஆக்ட் பண்றாங்க. உடனே வந்து ராகவ் ஓடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டியா, வீரா ஓடி வருவான்னு பார்த்தாக்கி நீ ஓடி வந்துட்டு இருக்கிறியே, என்னுடைய பெர்ஃபார்மன்ஸை நீ வந்து வேஸ்ட் பண்ணிட்டியே அப்படிங்கும்போது, ஐயோ மனுஷருடா எனக்கு தெரியாதுல்ல, நீ கீழே விழுந்துட்டேன்னு சொல்லி நான் ஓடி வந்துட்டேன் அப்படிங்கும்போது, பரவாயில்ல உனக்கு என் மேல இந்த அளவுக்கு பாசம் இருக்க தான் செய்யுது அப்படின்னு வந்து மாறன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து மல்யுத்த வீர போட்டிக்காக இங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ராஜாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்றாங்க, இந்த வருஷம் எப்படினாலும் சரிதான் அந்த கப்பை நம்ம தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படின்னு ராஜாவும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தோம்னா அந்த போட்டி விளையாடுற இடத்துக்கு அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே வந்து ராஜாவோட ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் தான் அந்த போட்டி வந்து நடந்துகிட்டு இருக்குது. எல்லா போட்டிலையும் எப்பவுமே வந்து அவங்க பக்கத்து ஊருக்காரங்க தான் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க. அதனால ராஜாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சொல்றாங்க, இந்த வருஷம் நம்ம தான் கண்டிப்பா போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டியில கலந்துக்கிறாங்க. பார்த்தோம்னா ஒவ்வொரு ரவுண்டிலையுமே வந்து பக்கத்து ஊர்க்காரங்க தான் ஜெயிச்சுட்டே இருக்கிறாங்க. ராஜாவோட ஊர்க்காரங்க வந்து தோத்து போயிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பக்கத்து ஊர்க்காரங்க வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன எப்ப பார்த்தாலும் நாங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாங்க ஜெயிச்சு ஜெயிச்சு எங்களுக்கே வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிருது, நீங்களாம் போட்டியில ஜெயிக்கவே மாட்டீங்களா? வருஷம் வருஷம் லட்சக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணி இந்த போட்டியை வந்து வச்சிருக்கீங்க, ஆனா வந்து ஜெயிச்சுட்டு போறது என்னமோ நாங்க தான், எதுக்காக அந்த போட்டி வைக்கிறீங்க? பேசாம நாங்களே வந்துட்டோம்னா அந்த கப்பெல்லாம் தந்துட்டு போயிட்டீங்கன்னா நாங்களே வாங்கிட்டு போயிருவோம், எதுக்காக தேவையில்லாம எங்கிட்ட அடி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது ராஜா வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நானே இந்த போட்டியில இறங்குறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்ப கடைசியா இருக்கிற ஒரு சொல்றாரு, நான் வந்து இந்த போட்டியில எப்படி ஜெயிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியா இருக்கப்பட்டவங்க அவங்க இறங்குறாங்க. ஜெயிக்கிற மாதிரிக்கே வராங்க. கடைசியில பார்த்தோம்னா அவங்களும் தோத்து போயிருந்தாங்க. இது நடந்ததுமே பக்கத்து ஊர்க்காரங்க வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க கிண்டல் பண்ண மாதிரிக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ராஜா சொல்றாங்க, நானும் இந்த போட்டியில கலந்துக்க போறேன் அப்படிங்கும்போது ராஜாவோட அப்பா வந்து தடுக்கிறாங்க, வேண்டாம், நீ வேற வேலைக்கு வேற போகணும், இப்போ இந்த போட்டியில கலந்துக்கிட்டு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா உன்னுடைய வேலைக்கே இது பிரச்சனையாக அமைஞ்சிரும், அதுக்கப்புறமா வேலை கிடைக்காம போயிடும், அதனால நான் சொல்றது கேளு, கொஞ்சம் அமைதியாயிரு, அவங்களே ஜெயிச்சுட்டு போட்டோம் அப்படிங்கவும் ராஜாவும் வேற வழி இல்லாமல் அமைதியாக இருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க கோப்பையெல்லாம் கொடுக்கறதுக்காக அவங்க வராங்க. அப்போ பக்கத்து ஊர்க்காரங்களுக்கு அவங்க தலைவரை இருக்கப்பட்டவர் சொல்கிறாங்க, இந்த ஊர்க்காரங்க எப்போவுமே வந்து பரிசு வாங்கவே மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே நாங்கள் தான் வந்து வாங்கிட்டு போகிறோம், இந்த ஊர்க்காரங்களை வந்து யாருமே வந்து வீரங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிற மாதிரிக்கே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து வீரா சொல்கிறாங்க, ஏன் இல்லை இந்தா இருக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறனோட கையை வந்து தூக்கிடுறாங்க. இதனாலும் மாறன் பார்த்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. மாறன் ஒரு வழி இல்லாமல் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டிக்கு வராங்க. என்னடா அடுத்த ஊருக்காரன் வந்து இங்கே வந்து தோத்துட்டு போக போறிய அப்படிங்கும்போது நானும் அடுத்த ஊர்லாம் கிடையாது, நானும் இந்த ஊருக்காரன் தான் அப்படிங்கிறாங்க. சரி உன் தலையெழுத்து அதுதான், நான் என்ன பண்ண முடியும், நீயே அடி வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பார்த்தோம்னா மாறனும் அந்த பக்கத்து ஊருக்காரங்களும் வந்து சண்டையை போடுதாங்க. அப்போ வந்து மாறன் அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க அடி வாங்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு வீரா வந்து சந்தோஷப்பட்டு அவங்க கைத்தட்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மாறன் பார்க்குறாங்க, பரவாயில்ல நம்ம அடி வாங்குறத பார்த்துட்டு வீரா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாளா, அப்போ நம்ம எத்தனை அடினாலும் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் அடி வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது வீரா வந்து சோகமாயிருந்தாங்க. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, மாறனை கோத்து விடலான்னு சொல்லிட்டு நம்ம பண்ணணும், இவன் பெரிய வீரங்கணக்கா பேசுவானே, அப்போ இந்த சண்டையில ஜெயிச்சிருவான்னு சொல்லி பார்த்தோம், இவன் என்னன்னா அடி வாங்கிட்டு கிடக்குறான், முகம் ஃபுல்லாக ரத்தமாக வர வந்துட்டு இருக்குது, தேவையில்லாம நம்ம பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சோகமாக இருந்தாங்க. சொல்ல போனால் கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மாறன் பார்க்குறாங்க, என்ன என் வீராவோட கண்ணுல இருந்து தண்ணி வருது, அப்ப நம்ம அடி வாங்குறது அவளுக்கு பிடிக்கல போலுக்கு, இன்னும் பாரு நான் என்னுடைய வீரத்தை காட்டுறேன், சொல்ல பண்ணக்கே எங்க அத்தைகிட்ட வர நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிறேன், வீரா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வராதுன்னு சொல்லி நான் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கிறேன், இப்ப என்னன்னா அவ அழுதுட்டாளா, இப்ப பாருடா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து மாசம் அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு அவங்க சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு அவங்க வந்து சண்டைக்கு ரெடி ஆயிருந்தாங்க. அந்த ஊர்க்காரங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சு பின்னி எடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா மாறன் வந்து அந்த போட்டியில வின் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்போ மாறன் வந்து அவங்களுக்கு வந்து பரிசு வாங்குறதுக்காக போகும்போது அப்போ மாறன் சொல்றாங்க, என்னய்யா எனக்கு பரிசு கொடுக்காம நீங்க கீழே இறங்கி போறீங்க, இவ்வளவு நேரம் வாய் பேசிட்டு இருந்தீங்களே, உங்க கையாலே எனக்கு பரிசு கொடுங்க அப்படின்னு பக்கத்து ஊர்க்காரங்கிட்ட பத்தி சொல்லவும் உடனே அவரும் வந்து கோபத்தோட அந்த பரிசை கொடுக்குறாங்க. சொல்ல போனாக்கி அந்த பக்கத்து ஊர்க்காரர் அந்த பரிசு கொடுக்குறாங்க, அந்த தலைவரோட பையனை தான் வந்து பிரியா வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஆனா இது வந்து மாறனுக்கு தெரியல. மாறனும் அந்த பரிசு வாங்கிட்டு வராங்க. அப்ப வீராட்ட சொல்றாங்க, என்ன வீரா நான் அடி வாங்கினதுமே உன் கண்ணுல இருந்து கண்ணீரா வந்துருச்சு அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுடா அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நான் பார்க்க தான் செய்தேன் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கண்மணி தான் கட்டுறாங்க. கண்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இவன் நல்லா அடி வாங்கி சாவான்னு பார்த்தோம்னா இவன் என்னன்னா இந்த அடியை கொடுத்துக்கிட்டு இவன் பரிசு வேற வாங்கிட்டு வந்திருக்கிறான். ஏற்கனவே இவன் தலைகீழ நின்றுட்டு இருப்பான், இப்ப என்னன்னா இவனை பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. பிரியாவும் அந்த பக்கத்து ஊர்க்காரனோட தலைவரோட பையன் தான் லவ் பண்றாங்கன்னு மாறனுக்கு தெரிஞ்சா ஏற்கனவே இந்த ரெண்டு ஊர்க்காரங்களுக்கும் ஆகாம இருக்குது. அப்படி இருக்கும்போது பிரியாவையும் அந்த பையனையும் லவ் பண்றத கண்டிப்பா வந்து ராஜாவும் அவங்க அப்பாவும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது வீராவும் மாறனும் வந்து பிரியாவோட காதலை எந்த மாதிரிக்கு சேர்த்து வைப்பாங்க? பிரியா வந்து உண்மையை சொல்லிடுவாங்களா, எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் கிடையாது, ஆனா எங்க அப்பாவையும் எங்க அண்ணனையும் எதிர்த்து எனக்கு இந்த கல்யாணத்தை பண்ணதுக்கும் எனக்கு இஷ்டம் இல்லை, ஏற்கனவே ரெண்டு ஊர்க்காரங்களுக்கும் ஆகாது, அப்படி இருக்கும்போது நானும் அவரும் லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த விஷயம் மட்டும் எங்க அண்ணனுக்கும் எங்க அப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், சொல்லப்போனா எங்க அப்பா உயிரோடே இருக்க மாட்டார் அப்படின்னு பிரியா வந்து கண்டிப்பா மாறன் கிட்ட சொல்லுவாங்க. ஆனா மாறன் தான் ஏற்கனவே வந்து லவ் ஜோடிங்களை பிரிக்க மாட்டார், அவர் ஒண்ணு சேர்த்து வச்சிருவாரு. அப்படி இருக்கும்போது தன்னுடைய தங்கச்சி லவ் மட்டும் எப்படி அவங்க பிரிப்பாங்க? அப்படி இருக்கிற நேரத்துல ரெண்டு ஒரு ஊர்க்காரங்களே சமப்படுத்தி மாறன் வந்து இவங்க ரெண்டு ஒரு காதலை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு என்னெல்லாம் அடுத்த மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போவாங்க. இந்த காதலுக்கு கண்டிப்பா வந்து ராஜா ஒத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க அப்பாவும் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கலைன்னா என்னை உயிரோடய பார்க்க முடியாது அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லியிருக்கிறாங்க. அதனால மாறன் வந்து இவங்க லவ்வை சேர்த்து வைக்கிறதா இருந்தா கண்டிப்பா வந்து ராமச்சந்திரன் மாறன் சேர்றதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாரு. தன்னுடைய அப்பாவையும் மீறி காதலை வந்து எப்படி சேர்த்து வைக்கிறதுக்காக மாறனும் வீராவும் வந்து முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.